தொடரலாம். ஓகே, ஆரம்பமாகின்றது கவிதை நேரம் பகுதி 1. இரா விஜயகுரி அவர்கள் மற்றும் Thargini Shanmuganathan அவர்கள். வணக்கம், பாருங்கள்.
வணக்கம் வாணி, வணக்கம் தர்ஷினி. அழகான இந்த கவிதை நேரம் என்று பொது தலைப்போடு இணைய காத்திருக்கிறது. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டார். நமக்கெல்லாம் ஒரு கற்பனை இருக்கு. எங்களுடைய கற்பனையில நிறைய நினைச்சதெல்லாம் நடந்தா இவ்வளவு வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும் நினைப்போம். ஆனா அது கிடைக்கக்குள்ளதான் தெரியும், இல்ல அதுக்கு முதல்ல இருந்த சாதாரண வாழ்க்கையோ அல்லது எங்களுக்கு இறைவன் தந்த அந்த தொடர் வாழ்க்கையோ எப்படி இருந்தது, இதை நாம் கற்பனை பண்ணி இதை எப்படி ஆக்கி இருக்கிறோம், அல்லது நடந்த போது அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி அல்லது துன்பம், அது கூட பல்வேறுபட்ட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சிலருக்கு தங்களுடைய கற்பனைகள் அத்தனையும் வளமாகும் போது அவ்வளவு அழகாக இருக்கும் வாழ்க்கை. எனவே ஒவ்வொருவருடைய அனுபவ பகிர்வுகள், அந்த பகிர்வுகள் தருகின்ற பாடங்கள் என அதை பார்ப்பதற்கு ஆவலாக இணைந்திருக்கும் ஒவ்வொருவரையும் அன்பாக வரவேற்றபடி பகுதி 2 இணைய காத்திருக்கும் நகுலா சிவநாதன் அவர்களையும் அன்பாக வரவேற்றபடி நாம் இன்றைய கவிதை நேரத்தை இணைத்துக் கொள்வோம். நன்றி வாணி.
மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம்.
உற்சாகமான வணக்கம். இப்ப நேரலை கவிகளை தருகிறேன். உற்சாகமான வணக்கம் இருவருக்கும். முதலில் இணைப்பவர் யார் என இதுவோ பார்த்துக்கொள்ளலாம்.